கள்ளம் கபடம் இல்லாம எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னா, தனுசு ராசிங்கிறது பொன்னிற மஞ்சள் நிறமுடைய ஆண் ராசி. ராசி மண்டலத்துல 9வதா இருக்கக்கூடிய தனுசு ராசி. ராசி அதிபதியா இருக்கக்கூடியவர் குரு பகவான். தனுசு ராசி கால புருஷனோட அங்கமைப்புல இரு தொடைகளையும் குறிக்கக்கூடிய உபராசி. சவால்களை வென்று சாதனை படைக்கக்கூடிய திறமைங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அதாவது மத்தவங்க ஒரு காரியம் செய்ய முடியாதுன்னு நினைக்கிற விஷயத்தை கூட நீங்க நின்று செஞ்சு சாதிச்சு காட்டுவீங்க. தனுசு ராசி சின்னமே போர்க்கருவியா சொல்லக்கூடிய வில்ல குறிக்கிறதா. எதையுமே போராடி வெற்றி பெறதுல தனி சுகம் கொண்டவங்க தான் நீங்க. உங்களுடைய இலக்குங்கிறது எல்லாருக்கும் சாதாரணமாவே இருக்காது. சவாலான விஷயங்களை கூட நீங்க எளிதா செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்க தனுசு ராசிக்காரங்களா சொல்லப்படுறாங்க. தனுசு ராசியில பிறந்தவங்க பெரும்பாலும் நல்ல உயரமும் அதே மாதிரி அழகான கண்களும் நீண்ட கழுத்தும் சிரித்த முகமும் கவர்ச்சியான தோற்றமும் கொண்டிருக்கக்கூடியவங்க. எல்லாருக்கும் உதவக்கூடிய தயால குணம் கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் புத்திசாலிகளும் கூட. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஜூன் மாதங்களை எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம அடுத்தடுத்து பல்வேறு பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க ஜோதிட ரீதியா தீர்வு காண நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களோட பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல பல கலவையான பலனை பெற போறீங்கன்னு சொல்லலாம். எதிர்பாராத கருத்து வேறுபாடுகள் முந்தைய காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே நீங்கி குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமைங்கிறது ஏற்பட போகுது. அதே மாதிரி தோற்றத்துல ஒரு மெருகு கூடும். உங்க மனசுலையும் சரி முகத்திலையும் சரி ஒரு தெளிவு பிறக்கும். இந்த மாசத்துல சொத்து தொடர்பான ஒரு பிரச்சனை கூட விஷயங்கள் கூட ஒரு நல்ல தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டம். உடன் பிறப்புகளால இது வரைக்கும் பிரச்சனைகள் தொடர்ந்திருந்த உங்களுக்கு இனி அந்த கவலை எல்லாமே நீங்கும். உங்க எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றத்துக்கு அனுகூலமான மாதமாகவும் அமைஞ்சிருக்குது. இருந்தாலுமே எதிரிகளோட எண்ணிக்கை அதிகமாகிற காரணத்தால நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்க கூட இருக்கக்கூடிய நபர்களே உங்களை தூண்டிவிடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதனால இதை எச்சரிக்கையா இருங்க. வீட்டிலையும் சரி குழந்தைகளோடும் சரி ஈகோ மனப்பான்மையை மட்டும் காட்டாதீங்க. மாதத்தோட இரண்டாம் பாதியில பொழுதுபோக்கு விஷயத்துல ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் பயனுள்ள காரியத்துக்காக சில செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது குழந்தைகளுக்காக ஒரு சில கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் குழந்தைகளுக்காக பயனுள்ள ஏதாவது ஒரு செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்கள்ல அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கைன்னு பார்க்கிறப்ப இந்த மாதம் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களால நீங்க உணர்ச்சி வசப்படக்க வாய்ப்பு இருக்குது.
அதனால நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. காதலர்களா இருக்கிறவங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு, வாக்குவாதம் இது எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க நேர்மையா இருக்கிறதும் வெளிப்படையான பேச்சுக்கள் பேசுறது மூலமாகவும் உங்களுடைய பாசம் பந்தம் இது எல்லாமே நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இதனால அன்பும் பாசமும் கூட பெருகும். ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதாவது தொழில் முயற்சியில புதியதான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். திருமணமான தம்பதிகள் இருந்தா உங்களுக்கு இடையே ஒரு ஆழ்ந்த பிணைப்பு ஏற்பட போகுது. நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப பொருளாதார நிலை நல்லாவே இருக்குது. குடும்ப உறுப்பினர்களோட ஆரோக்கியத்துக்குன்னு கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தந்தை ரீதியா பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளுக்கான நீங்க அவங்களுடைய தேவைக்காக கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். பணப்புழக்கங்கிறது திடீர்னு அதிகமாகும். வீடு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயங்களை ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாசம் ஆதாயங்கிறது கிடைக்கும். நீங்க விரும்பின இடமாற்றம், முதலீடுகளை விற்கக்கூடிய வகை இது எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாசத்துல பின்பகுதியில தொழில் கூட்டாளிகள் மூலமா கூட பணம் வர்றதுக்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் பார்க்கிறப்ப பல சிறப்பான வாய்ப்புகளை பெற போறீங்க. சக பணியாளர்கள், வாடிக்கையாளரோட மட்டும் நீங்க சாதுரியமா பழகுறதும் இனிமையை நீங்க உங்க பேச்சுல கூட்டிக் கொள்றது நல்லது. இதனால வாடிக்கையாளரோட எண்ணிக்கைங்கிறது அதிகரிக்கும். சக பணியாளர்களோடையும் கூட பணியாற்றுகிற வேலையாட்களோட நீங்க கவனமா இருந்துட்டு வாங்க. அவங்க உங்ககிட்ட எதிரி மாதிரி செயல்படலாம். பயம், பதட்டங்கிறது உங்க மனசுல அப்பப்போ வந்து போகும். பணியில நீங்க வெற்றி பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த பயம், பதட்டத்தை எல்லாம் கைவிடுறது தான் நல்லது. மாதத்தோட பின்பகுதியில ரொம்ப நாளாவே நீங்க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி நடக்கும். உத்தியோகத்துல சரி, பொருளாதார நிலையாவும் நல்ல முன்னேற்றங்கிறது ஏற்படும். தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த மாசம் உங்களுக்கு மிதமான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். நண்பர்கள் மூலமாகவும் பங்குதாரர்கள் மூலமாகவும் தொழிலை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி புதிய கூட்டு தொழில இறங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கிரக நிலைகளும் உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அரசு வழக்குகள்ல பல சிக்கல்கள், வழக்கு பிரச்சனைகளை கொஞ்சம் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதால கடந்த கால விஷயங்கள இருந்து மீளக்கூடிய வாய்ப்பு இதுல ஏற்படும். ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வந்த கண்ணோட்டத்தை பொறுத்து உங்க செயல்பாடுகள் இந்த மாசம் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியம் பார்க்குறப்ப இந்த மாசம் உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாங்கிறதால உடலை குளிர்விக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் எடுத்துட்டு வாங்க. கூடவே தோல் பிரச்சனை இல்லைன்னா காலில் எங்கேயாவது அடிபடக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து சரியான தூக்கமும் சரியான ஆரோக்கிய உணவையும் எடுத்துட்டு வரதால, கூடவே எளிய உடற்பயிற்சியும் மேற்கொண்டு வரதால ஆரோக்கியங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே அமையும். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலனை பெற போறீங்க. கல்வி கற்கிறப்ப மட்டும் பொறுமையோடு இருக்கிறது நல்லது. ஆசிரியர்களோட அறிவுரையும் பெற்றோர்களுடைய வழிகாட்டுதலையும் நீங்க எடுத்துட்டு வரதால உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைச்சாலுமே அவங்களோட அதிக நேரத்தை ஈடுபடாதீங்க. இது கவன சிதறல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதனால நீங்க பாடங்களை மட்டும் தனியா கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நினைவாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க நீங்க விரும்பக்கூடிய கல்வி நிறுவனங்களை சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
கூடவே வண்டி வாகனங்கள்ல பயணம் செல்றப்ப நீங்க கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப மூல நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க நிலையில இந்த மாதம் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால புதுசா வேலை வாய்ப்பு, புதிய தொழிலை தொடங்குற முயற்சியில வெற்றி, உத்தியோகத்துல ஒரு நல்ல முன்னேற்றம், வெளிநாட்டு வர்த்தகத்துல லாபம்னு பல நல்ல பலன்களை தர இருக்கிறாங்க. சனியோட சஞ்சாரங்கிறதால தடைப்பட்ட முயற்சியை கூட இனி வெற்றியாக்கக்கூடிய வாய்ப்பும் தைரியமா செயல்படக்கூடிய நிலைமை மனசுல உண்டாகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட முன்பகுதியில சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை அமைஞ்சிருக்கிறது. எதிர்பாராத வரவுங்கிறது வந்திருக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கிறது விலகும். விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்பட்டீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். அதே மாதிரி நீங்க விநாயகர் பெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ள முடியும். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம், அறிவாற்றல் இது எல்லாமே இணைஞ்சு செயல்படக்கூடிய மாதம். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில பல உயர்வை பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். மாதத்தோட முன்பகுதியிலேயே உங்க நட்சத்திரநாதன் சாதகமா சஞ்சரிக்கிறதால இந்த மாசம் முழுவதுமே பாக்கியாதிபதி சூரியனும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதால உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பங்கிறது பூர்த்தி ஆகும். பணியாளர்களா இருக்கிறவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற இடத்துல இடமாற்றம், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரும். புதுசா தொழிலை தொடங்குற முயற்சி வெற்றி, வேலை தேடி வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல், பணவரவு அதிகரிக்கிறது, உடல்நிலை சீராகிறது, வழக்கு விஷயம் கூட சாதகமா மாறுது. இந்த மாதிரி நல்ல அனுகூலமான பலன் தான் பெற போறீங்க. கூடவே பொன்பொருள் சேர்க்கை எல்லாமே ஏற்படும். ஒரு சிலருக்கு புதுசா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்க விருப்பம் நிறைவேறக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கிறவங்க குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடங்கிறது நீங்க நினைச்சது நிறைவேறக்கூடிய காலகட்டம். விவசாயிகளா இருக்கிறவங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் பூர்த்தி ஆகும். மாணவர்களா இருக்கிறவங்க நீங்க மேற்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றி ஆகும். நீங்க மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வை வளமாக்கிக்கலாம். உத்திராடம் 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய எந்த ஒரு திறமையான காரியமும் வெற்றியில முடியும். உங்க நிலையில ஒரு நல்ல உயர்வு, மாற்றம் இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடிய மாதம் தான். நட்சத்திராதிபதி சூரியன் 6ஆம் இடத்துலையும் சனி பகவான் 3ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்யறது பல திட்டமிட்ட செயல்கள்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க புதுசா ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியாகும். இது வரைக்கும் பல தடைகள் சந்திச்சிருந்தவங்களுக்கு அது எல்லாமே இனி விலக போகுது. தொழிலும் சரி வேலையிலும் சரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதுசா வேலை அமையும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த யோகம் உண்டாகும். குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால குடும்ப பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். புதுசா சொத்து சேரும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவீங்க. பெண்களா இருக்கிறவங்க குடும்பத்துல செல்வாக்கு உயரக்கூடிய காலம்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது இனி விலக ஆரம்பிக்கும். பணியாளர்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கிறதோட அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க.
விவசாயிகளா இருக்கக்கூடியவங்க இந்த நட்சத்திரக்காரங்கள் கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா பல நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். மாணவர்களுடைய நிலைமைன்னு பார்க்கிறப்ப பல வகையிலும் முன்னேற்றம் உண்டாகுது. அதே மாதிரி நீங்க ராமநாத சுவாமியை தொடர்ந்து இந்த மாதங்கள்ல வழிபாடு செஞ்சுட்டு வந்தா உங்க வாழ்வுல சிறப்பான பலனை பெற முடியும். பெண்களா இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல இதமான சூழ்நிலை தான் இருக்குது. வாழ்க்கை துணையோட உடல் நலத்துல மட்டும் கவனம் செலுத்த பாருங்க. அடுத்தவங்க செயல்கள் உங்களை கொஞ்சம் கோபம் தூண்டுறதா இருந்தாலுமே அனுசரிச்சு போகிறதா நல்லது. பிள்ளைகளோட கனிவா நடந்து கொள்ள பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த காரியங்கள் சாதகமா முடியும். உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பும் மத்தவங்க கிட்ட இருந்து நல்ல மதிப்பு பெற போறீங்க. கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க விருப்பம் கை கூடும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போகிறது பல வகையில நன்மை கொண்டு வந்து தரும். மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது ஏற்படும். நண்பர்களோட மத்தியில உங்களுக்கு மதிப்பு கூட போகுதுன்னு சொல்லலாம். மேலுமே நீங்க தொடர்ந்து முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியா தீரும். வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்க்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.